ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
இருநூத்தி ஐம்பத்தி நாலாம் பாட்டு. அறுவரையெடுத்த வீரன் நெறிபட வீரர்கள் ஊணும் அரணிடம் இருக்கும் ஆயி அருள்வோ நீ.
அறுவரையெடுத்த வீரன் நெறிபட வீரர்களோர் அதனிடம் இருக்கும் ஆயி அருள்வானே.
அலை கடலடை தராமன் மிகம் என மகிழ்ச்சி கோரும் மணிமயில் நடதுமாசை மருகோ நீ. அலை கடலடை தராமன் மிக மன மகிழ்ச்சி கோரும்
மணிமயில் நடத்துமாறு மருகோனே.
பருதியின் உள்நீர் கண்பீரும் ஆறுமுக நீரை தத்தோள் பன்னிரு கர மிகுத்தவார முருகாய.
பருதியின் மொழி கண்டீரும் ஆறுமுக நீரைத்த தோள் பன்னிரு கரமிகு தபார முருக.
நின் பதம் மலருளத்தில் நாளும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வ. ஏ.
நின்பதமலருளத்தினாலும் நினைவுறு கருத்த தாழ்க பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
சுருதிகள் உரைத்த வேதம்
உரை மொழி
தனக்குள்ளாகி சொல்லுவென உரைத்த ஞான குருநாத சுரர்பதி தழைத்து வாழ அமர்ச்சிரை அழைத்து மீள துணி படகரகர்மாட விடுவேல. மறுமலர் மணக்கும் பாச நீரை தரு தரு கற்றூர் அயல் புடை கிடக்கு வீர மலர்வாழவி வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிகள் மேறு வயிரவிவனத்தில் மேவு பெருமாளே. நின் பதமலருளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர்தாள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
பாடல் எண் பதினைந்து அறுவரை எடுத்த வீரன் என துவங்கும் வயிரவிவனத்திருப்புகழ் வைரவிவனம் சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்துள்ளதாக அருணகிரியார் குறிப்பிடும் இத்தலம் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கலாம் என்றும் அம்பிகையின் அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் கருதலாம் என்பர். தமிழகத்தில் இப்பெயருடைய தலம் இருப்பதாக தெரியவில்லை. அறுவரை எடுத்த வீரன் எரிபட விரற்கள் ஊனும் அரனிடம் இருக்கும் ஆயி அருள்வோனே. அருமை வாய்ந்த கைலை மலையை அசைத்து எடுக்க முயன்ற வீரனான ராவணன் நெறிபடும்படி தமது விரல்களை ஊன்றிய சிவபெருமானது இடது பாகத்திலே இருக்கும் ஆயி தாய் பார்வதி பெற்ற குழந்தையே. அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமையில் நடத்தும் ஆசை மருகோனே. அலைவீசும் கடலை அணையிட்டு அடைத்த ஸ்ரீராமர் மிகவும் மனமகிழ்ச்சி கொள்ளும் ஆசை மருகனே. அழகிய மயிலை வாகனமாக கொண்டு எட்டு திக்கிலும் நடத்தின மருகனே. பருதியின் ஒளிக்கண் வீரும் அருமுக நிறைத்த தோள் பனிருகர மிகுத்த பார முருகா. சூரியனது ஒளி தம்மிடத்தே விளங்கும் முகங்கள் ஆறு உடையவனே. வரிசையாக உள்ள தோளும் கரமும் பனிரெண்டு கொண்டவனே. மிக்க பெருமை வாய்ந்த முருகனே. நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. உனது திருவடி மலரை உள்ளத்தில் நாளும் நினைத்து தொழுதிருக்கும் கருத்தையுடைய அடியார்களின் தாள்களை பணிந்து ஒழுகவும் எனக்கு ஞானத்தை தந்தருளுக. சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொல்லுவென உரைத்த ஞான குருநாதா. வேதங்களை கூறும் பிரம்மன் சொன்ன மொழிகளுள் முதலாவதான சொல்லை ஓம் என்பதற்கு பொருளை சொல்லுக என்று தந்தையார் கேட்க அங்கனமே பொருள் சொன்ன ஞான குருநாதனே, அல்லது உரைத்த சொல்லுக என்று பிரம்மனை கேட்ட ஞான குருநாதனே. சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அனைத்து மீள துணிபட அரக்கர் மாள விடும் வேலா. தேவர்களுக்கு தலைவனான இந்திரன் செழிப்புடன் வாழ தேவர்கள் சிறையிலிருந்தோர் யாவரும் அல்லது இருந்த சிறையினின்றும் தேவர்கள் யாவரும் மீளவும் விட்டுண்டு அசுரர்கள் இறந்து ஒழியவும் செலுத்தின வேலாயுதனே.
மறுமலர் மணக்கும் வாச நிறைதரு தருக்கள் சூழும் வயல்புடை கிடக்கு நீல மலர் வாவி. வாசனை மலர்கள் மணம் வீசும் நறுமணம் நிறைந்துள்ள மரங்கள் சூழ்ந்துள்ள வயல்கள் பக்கத்திலே உள்ள நீரோத்பல மலர் மலர்ந்துள்ள நீர்நிலைகளின் வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வைரவி வனத்தில் மேவு பெருமாளே. வளப்பம் வாய்ந்த கரைகளோடு சரஸ்வதி என்னும் ஆற்றினிடத்தே விளங்குகின்ற வைரவி வனம் என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடி மலரை உள்ளத்தில் நாளும் நினைத்து தொழுதிருக்கும் கருத்தை உடைய அடியார்களின் தாள்களை பணிந்து ஒழுகவும் எனக்கு ஞானத்தை தந்தருளுக. வைரவி வனம் என்னும் இந்த தலம் பஞ்சாப் மாகாணத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் இருப்பதாக தெரிகின்றது.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.